அனைவருக்கும் வணக்கம். இந்த மூலிகை வந்து ஆடாதொடை மூலிகை. இதில் ரெண்டு வகை இருக்குது. ஆடு தின்னா பாலை மூலிகை இருக்குது. இது வந்து ஆடாதொடை. ஆடு தின்னா பாலை மூலிகையும் ஆடு திங்காது. அதாவது ஆடு மாடு எல்லாமே எல்லா மூலிகையுமே திங்க நிறையாவே சாப்பிடும். ஆனால் அந்த ஆடு தின்னா பாலையும் இந்த ஆடு ஆடாதொடை மூலிகையும் எந்த மூலிகை கடிக்கவே கடிக்காது. இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. சளி இருமலுக்கு ஒரு நல்ல மூலிகை, காய்ச்சலுக்கு நல்லது. கொரோனா காலத்தில் அதிகமாக பயன்பட்ட மூலிகை இந்த ஆடாதோட மூலிகை. அப்படின்னா அப்படிப்பட்ட சளியும் போய்க்கிறோம், காய்ச்சலையும் சரி பண்ணிடுறோம். இந்த இலையை கொஞ்சம் வேக போட்டு கஷாயமாக தனியாகவும் குடிக்கலாம். இல்லைன்னா சுக்கு, மிளகு, தூதுவடை, துளசி போட்டு குடித்தோம்னா எல்லா வித காய்ச்சலையும் சரி பண்ணிடும். இது வந்து ஒரு உயர்ந்த மருந்து. அதாவது ஆடாதோட அஞ்சு மிளகு தின்றால் பாடாத தொண்டையெல்லாம் பாடும்னு சொல்லி பழமொழி. வெள்ளை மிளகு, மிளகு பார்த்துருப்பீங்க, கருப்பு மிளகு வீட்டில் இருக்கும். இல்லை வெள்ளை மிளகுன்னு கடையில் இருக்குது. அது மாதிரி எரிக்கலம் போல் வந்து நீலப்பூ தான் நிறையா பூத்துருக்கும். வெள்ளைப்பூ பூக்கு வந்து ஒரு சில இடங்களில் இருக்கும். அந்த வெள்ளைப்பூ பூக்குத எரிக்கலையும் வெள்ளை மிளகையும் ஒன்று ஒரு சம அளவு எடுத்து இந்த ஆடோட சாறை இப்படி இடித்து சாறு எடுத்து அதில் வந்து ஒரு ஒரு பாத்திரத்தில் ஒரு சில்வர் பாத்திரத்தில் போட்டு வச்சு வெயில் வச்சிடணும். இது வந்து ஒரு நாள். மறுநாளும் அதே மாதிரி இந்த ஆடோட சாறை போட்டு பானை பண்ணி வச்சிடணும். அப்படியே ஏழு நாள் செஞ்சுட்டு பாலில் பிட்டவில் செஞ்சுட்டு நீங்கள் அந்த பொடியை வந்து சாப்பிட்டீங்கன்னா டிபி நோயவே குணப்படுத்திடும். இன்றைக்கி டிபிக்கு ஏகப்பட்ட சிரமப்படுதாங்க காச நோயின்னு சொல்லி. அப்பேற்பட்ட நோயை குணப்படுத்தக்கூடியது இந்த ஆடாதோடை. அதே இன்னைக்கு தைராய்டுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் நிறையா பேர் தைராய்டு பிரச்சனையில் சிரமப்படுதாங்க. தைராய்டுக்கு வந்து அந்த வெள்ளை மிளகு, வெள்ளரி கிழம்பு, இந்த ஆடாதோடை சாறு போட்டு பாவனை பண்ணுன இந்த பொடியை தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டாச்சுன்னா அடுத்து செக் பண்ணுவாங்க, தைராய்டு பிரச்சனையே இருக்காது. நல்லா தைராய்டுக்கு ஒரு நல்ல மூலிகை, சளி இருமலுக்கு நல்ல மூலிகை, காய்ச்சலுக்கு நல்ல மூலிகை. கொரோனா காலத்தில் அதிகமாக பயன்படுத்துது. அது மாதிரி நான் எங்கள் மருத்துவத்தில் நிறையா மருத்துவத்துக்கு நம்ம கொண்டு போவோம். அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த முறையே போதுமானது. நம்ம அடுத்து நாளைக்கு ஒரு மூலிகையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.